கிழக்கு முகம் பார்த்த ஆஞ்சநேயருக்கு ஒரு சிறப்பு ஒன்று உண்டு. சத்ருசம்ஹார மூர்த்தி, அதாவது தங்களுடைய எதிரிகளை வெல்லும் சக்தியை நமக்கு அளிப்பவர். இந்த ஆஞ்சநேயர், குறிப்பாக ராமர் சன்னதியில் இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறார். எனக்கு தெரிந்த பொழுதே பலருக்கு புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். பலருக்கு திருமண தடையை அகற்றி திருமணத்தை நடத்தி வைத்துக் கொடுக்கிறார். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர்.
திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சராம சேத்திரங்களை வந்து நம்ம தரிசனம் செய்யும் பொழுது ராமாயண காவியம் நடைபெற்ற இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனும் அயோத்தி தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலனை வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் திருவாரூர் மாவட்டத்தில் இந்த பஞ்சராம சேத்திரங்கள் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது மேலே பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளோட சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
இந்த கல்யாண வரதராஜ பெருமாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணம் தடை பட்டு கொண்டே இருக்கிறவர்களுக்கு விசேஷமான சிறப்பு வரப்பிரசாதியாக இருக்கிறார். அவருடைய பிறந்த நட்சத்திரத்தை அன்று இந்த பெருமாளுக்கு மாலை சாற்றி ஒரு அர்ச்சனை செய்து கொண்டால் விவாகத்தை நடத்தி வைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சன்னதி ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் சன்னதி. ஒவ்வொரு மாதமும் புனர்பூச நட்சத்திரத்தன்று ஸ்ரீராமருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் 11வது வாராத முடிவில் நிச்சயமாக குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதியாக இந்த ராமர் இருக்கிறார்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி ஆவணம் பருத்தியூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண வரதராஜ பெருமாளையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் ஆலயத்தையும் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குடவாசலிருந்து ஸ்ரீவாஞ்சியம் மற்றும் நன்னிலம் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமைப்பட்டிருக்கு. சேங்காலிபுரத்துக்கு அருகில் தான் இந்த தலமானது காணப்படுது. குடவாசலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய குடவாசலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. அயோத்திக்கு நிகரான பஞ்சராம சேத்திரங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ராமநவமியை முன்னிட்டு பஞ்சராம தலங்களில் ஒரு தலமான ஆவணம் பருத்தியூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் ஆலயத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்தோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா தசாவதாரத்தை விளக்கக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் வந்து ஆலயத்தோட முகப்பில் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சராம சேத்திரங்களை வந்து நம்ம தரிசனம் செய்யும் பொழுது ராமாயண காவியம் நடைபெற்ற இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனும் அயோத்தி தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலனை வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் திருவாரூர் மாவட்டத்தில் இந்த பஞ்சராம சேத்திரங்கள் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது மேலே பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளோட சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
இந்த இடத்துல நின்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து ராசியினருக்கும் வந்து நன்மையை வந்து சித்திக்கும். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் கல்யாண வரதராஜ பெருமாள். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். ஆலயத்துக்குள்ளார வந்தோன்னே இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. முதல்ல வந்து நம்ம விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் பெருமான் சர்ப்பங்களுக்கு மத்தியில் வந்து காணப்படுறதுனால ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் நீங்கள் இந்த விநாயகரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய ராகு தோஷம் மற்றும் கேது தோஷத்தை வந்து நீக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் விநாயகர் வந்து ராகு கேதுக்கு மத்தியில் வந்து அமர்ந்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இவரை வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது திசை மற்றும் ராகு திசையால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் வந்து காணப்படுது. அடுத்தது வந்து கொடிமரம் வந்து காணப்படுது. எம்பெருமான் ராமர் மேலே பல்வேறு கீர்த்தனைகளை பாடிய கிருஷ்ண சாஸ்திரி என்பவரால் வந்து இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அது எல்லா வரலாறையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளம் வரும்போது பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சக்கரத்தோட சின்னம் வந்து காணப்படுது. பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து காணப்படுறாரு. ஆஞ்சநேயர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆலயத்தோட ராஜகோபுரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து பலிபீடம் மற்றும் கொடிமரம் வந்து காணப்படுது. பலிபீடம் மற்றும் கொடிமரத்தை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா பெரிய திருவடி கருடாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து தரிசனம் செய்துட்டு அதன் பிறகு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணலாம். கருடாழ்வாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கருடாழ்வாரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மூலவர் கல்யாண வரதராஜ பெருமாள் வந்து காணப்படுறாரு. ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராய் கல்யாண வரதராஜ பெருமாள் வந்து காணப்படுறாரு. இவரை வந்து நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை ஏதாவது ஏற்படுது அப்படின்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா 30 வயசு ஆயிடுச்சு, எங்களுக்கு என்ன கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லி வருந்துவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த கல்யாண வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். கல்யாண வரதராஜ பெருமாளை வந்து நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சீதா மற்றும் லட்சுமணனோடு கோதாண்டராமர் வந்து காணப்படுறாரு. கோதாண்டராமர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஆஞ்சநேயர் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லி உரைக்கக்கூடிய அந்த அமைப்பில் இந்த தலத்தில் ஆஞ்சநேயர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகளை வந்து நீக்கக்கூடிய அமைப்பில் வந்து இவர் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வந்து நம்ம அமாவாசையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். நம்ம வந்து செய்யக்கூடிய தொழிலில் வந்து நமக்கு சத்ருக்களால் ஏதாவது தொல்லை ஏற்படுது அப்படின்னா அந்த தொல்லைகள் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு செய்யலாம். மேலே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமரை வழிபாடு செய்யும் பொழுது குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். அது எல்லா வரலாறையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள் வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் குடவாசல் அருகே குடவாசலிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் ஆவணம் பருத்தியூர் என்ற கிராமம். இந்த கிராமத்தில் அருள்மிகு கல்யாண வரதராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த பஞ்சராமர் ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் 5 ராமர் கோயில்கள் மிக பிரசித்தமானவை. இந்த 5 ராமர் கோவிலில் 5வது ராமர் கோவில் ஆவணம் பருத்தியூர் என்ற கோவில். இந்த ஆவணம் பருத்தியூர் என்ற கிராமத்தில் எழுந்தருளியுள்ள கோதண்டராமர் பஞ்சராமர் கஷேத்திரங்களில் ஒன்றாக சிறப்புக்கு காரணமாக பருத்தியூர் ராமர் கோவில் அமைந்திருக்கிறது. இதில் முதலாவதாக மூலவர் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத அருள்மிகு கல்யாண வரதராஜ பெருமாள். இந்த கல்யாண வரதராஜ பெருமாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணம் தடை பட்டு கொண்டே இருக்கிறவர்களுக்கு விசேஷமான சிறப்பு வரப்பிரசாதியாக இருக்கிறார். அவருடைய பிறந்த நட்சத்திரத்தை அன்று இந்த பெருமாளுக்கு மாலை சாற்றி ஒரு அர்ச்சனை செய்து கொண்டால் விவாகத்தை நடத்தி வைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சன்னதி ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் சன்னதி. மேலும் இந்த சன்னதியில் ஆதி வரதராஜர் என்ற உற்சவர் எழுந்தருளியிருக்கிறார். இந்த ஆதி வரதராஜர் சுமார் 2000 வருஷத்துக்கு மேற்பட்ட புராதனமான விக்கிரகம். இந்த விக்கிரகம், இந்த சுவாமி பிரயோக சக்கர பெருமாள், சக்கரத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய நிலையிலே வைத்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு பிரயோக சக்கரம் என்று, பிரயோக சக்கர பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். சில குறிப்பிட்ட கோவில்கள் மட்டும்தான் இந்த பிரயோக சக்கரம் இருக்கும். அந்த வகையிலே இந்த பிரயோக சக்கர பெருமாளை வணங்கினால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் விலகும், எதிரிகளுடைய வல்லமை அழிந்து போகும், வெற்றி அடையலாம். குறிப்பாக இந்த ஆலயத்தில் இந்த சன்னதியில் மகா சுதர்சன ஹோமம் செய்தால் அவர்களுக்கு 1000 மடங்கு பலன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையிலே இந்த கல்யாண வரதராஜ பெருமாள் சன்னதி மிக சிறப்பான ஒரு சன்னதியாக கருதப்படுகிறது. அடுத்ததாக கோதண்டராமர் சன்னதி. இந்த கோதண்டராமர் சன்னதிக்கு சிறிய ஒரு வரலாறு ஒன்று உண்டு. பஞ்சராமர் ஏற்கனவே நான் சொன்னது போல பஞ்சராமர் கஷேத்திரத்தில் கடைசி க்ஷேத்திரம் ஆவணம் பருத்தியூர். சீதையை காணவில்லை என்று பரிதவித்து கொண்டு ராமர் சென்றதாகவும் அதனால் பரிதவித்த ஊர் பருத்தியூர் ஆயிற்று என்னும் ஒரு கதை உண்டு. அந்த வகையிலே கோதண்டராமர், சீதாதேவி, ஸ்ரீ லக்ஷ்மணர், ராமபக்த ஆஞ்சநேய சுவாமியோடு எழுந்தருளி இங்கே பக்தர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த ராமர் சன்னதி எவ்வாறு உருவானது என்றால், பருத்தியூர் கிருஷ்ணசாஸ்திரிகள் என்று ஒருவர், ஒரு மகான். அவர் சேங்காலிபுரம் பிரம்மஸ்ரீ அனந்தராம் தீட்சிதருடைய குரு, அபர வால்மீகி பருத்தியூர் பெரியவா என்று சொல்லக்கூடிய பருத்தியூர் கிருஷ்ணசாஸ்திரிகள். அவர் தன்னுடைய காலம் முழுவதும் ராமாயண கதை, ராமாயண உபன்யாசம் சொல்லிதான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஓட்டியவர். ராமருக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணம் செய்தவர். அவருடைய கனவிலே ஒரு நாள் தோன்றி, பக்கத்தில் உள்ள தடாகத்தில் நான் இருக்கிறேன், என்னை எடுத்து பிரதிஷ்டை செய்து சன்னதி கட்டு என்று உத்தரவு போட்டதாகவும், அடுத்த நாள் காலை அவர் அதே போல பக்கத்தில் உள்ள தடாகத்தில் சென்று பார்த்தவுடன் சீதா ராம லட்சுமணன் காட்சியளித்தார். அந்த குளத்திலிருந்து எடுத்து வந்து தனியாக அவருக்கு கோயில் எழுப்பி சன்னதி கட்டி வழிபாடு செய்ய ஆரம்பித்தார். அந்த மூலவ உற்சவர் சீதாதேவி, ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் என்ற உற்சவர். அதே போல் மூலவரும் அதற்கு பிற்பாடு அந்த உற்சவருடைய அமைப்பை ஒத்து இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த மூலவர் சீதாதேவி, ஸ்ரீராம, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் அதே போல் நிர்மாணிக்கப்பட்டதாக ஒரு கதை ஒன்று உண்டு. அந்த வகையிலே ராமர் மிகுந்த வரப்பிரசாதி. அது மட்டும் இல்லாமல் 11 மாதம் புனர்வசு நட்சத்திரத்தன்று, ஒவ்வொரு மாதமும் புனர்வசு நட்சத்திரத்தன்று ஸ்ரீராமருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் 11வது வாராத முடிவில் நிச்சயமாக குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதியாக இந்த ராமர் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் எல்லா இடத்திலும் கைகூப்பி கொண்டு பக்த ஆஞ்சநேயராக அருள்பாலிப்பார். இங்கே கண்டேன் சிறின்னு சொல்லக்கூடிய பணிவான முத்திரையை தன்னுடைய கையை முகவாய்க்கு அருகிலே வைத்துக்கொண்டு உள்ள முத்திரையோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சில குறிப்பிட்ட ஆலயங்களில் மட்டும்தான் சேவை சாதிப்பார். அந்த வகையில் இந்த ஆஞ்சநேயர் மிகுந்த வரப்பிரசாதி. கிழக்கு முகம் பார்த்த ஆஞ்சநேயருக்கு ஒரு சிறப்பு ஒன்று உண்டு. சத்ருசம்ஹார மூர்த்தி, அதாவது தங்களுடைய எதிரிகளை வெல்லும் சக்தியை நமக்கு அளிப்பவர். இந்த ஆஞ்சநேயர் குறிப்பாக ராமர் சன்னதியிலே இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறார். எனக்கு தெரிந்த பொழுதே பலருக்கு புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். பலருக்கு திருமண தடையை அகற்றி திருமணத்தை நடத்தி வைத்துக் கொடுக்கிறார். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று இந்த கிராம மக்களால் விசேஷமான முறையில் அமாவாசை ஹோமம் நடைபெறுகிறது. அதே போல் இந்த அமாவாசை ஹோமத்தில் பங்கு பெற்றாலோ, அதே வெண்ணெய் காப்பு சாத்துவதாக வேண்டிக் கொண்டாலோ அவருடைய பிரார்த்தனை உடனடியாக நிறைவேற்றி வைக்கக்கூடிய வல்லமை உடைய இந்த ராமபக்த ஆஞ்சநேய சுவாமி. அது மட்டும் இல்லாமல் இது அடுத்ததாக தனியாக பிரகாரத்தில் சுவாமிக்கு வலது பக்கம் மகாலட்சுமி தாயார் எழுந்தருளியுள்ளார். இந்த மகாலட்சுமி தாயார் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள வேதவள்ளி தாயாரை ஒத்ததாகவே இருப்பார். இந்த கோவிலை கட்டிய பருத்தியூர் கிருஷ்ணசாஸ்திரிகள் வேதவள்ளி தாயாரை போன்றே நமது மகாலட்சுமி உருவம் அமைய வேண்டும் என்று விரும்பி அந்த வேதவள்ளி தாயாரை நிரூபித்த சபதியை அழைத்து வந்து அவராகவே இந்த மகாலட்சுமி சிலையை செய்ய சொன்னதாக ஒரு வரலாறு உண்டு. அந்த வகையில் இந்த மகாலட்சுமி சன்னதி மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த மகாலட்சுமி வழிபட்டால் தமக்கு ஏற்பட்டுள்ள கடன், தீராத கடன் நிச்சயமாக நீங்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வளம் பெருகும், தரித்திரங்கள் அகலும், திருமண தடைகள் அகலும். 11 வாரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியை தகுந்த முறையோடு வழிபட்டால் அவருடைய அனைத்து கடன் பிரச்சனையும், அனைத்து பணம் சார்ந்த பொருளாதார விஷயங்களையும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து தடைகளையும், அனைத்து இன்னல்களையும் நீக்கி அருள் புரியக்கூடிய மகாலட்சுமி தாயார் இந்த கோவிலிலே எழுந்தருளியுள்ளார். வாசலிலே மகா பிரகாரத்திலே அமைந்துள்ள இந்த மகாலட்சுமி சன்னதி தனி கோவில் நாச்சியார் என்று அழைக்கப்படுகிறார். அந்த வகையில் இந்த ஆலயத்திற்கு ஒவ்வொரு சன்னதியுமே மிகவும் சக்தி வாய்ந்த சன்னதியாக, சக்தி வாய்ந்த சுவாமியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். பக்தர்கள் அனைவரும் இந்த கிராமத்திலே இந்த எழுந்தருளியுள்ள அற்புதமான இந்த சன்னதிகளை, மூர்த்திகளை வழிபட்டு எல்லா வளமும் பெற்று சிறப்பை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒன்று, இந்த ஆலயத்திற்கு வருகை தர விரும்புபவர்கள் தயவு செய்து இந்த ஆலய அர்ச்சகரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விட்டு வருதல் நலம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் 93 610 75 113, 9361075113. இந்த ஆலயத்தில் வருடம் ஒரு முறை பிரம்மோற்சவம் என்ற உற்சவம் மிகச் சிறப்பான வகையிலே கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீராம நவமியை ஒட்டி அந்த பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக விமர்சையாக நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் புரட்டாதி மாத அமாவாசை அன்று துவங்கி சுமார் ஒரு மாத கால அளவு ஆஞ்சநேய பெருமானுக்கு தொடர் லட்சார்ச்சனை வைபவம் நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி விழா, தைவெள்ளி, ஆடிவெள்ளி போன்றவை மகாலட்சுமிக்கும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் அனைவரும் பங்கு பெற்று எல்லா வளமும் பெறுமாறு ராமரை பிரார்த்திக்கிறேன்.
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு ஒரு ரூட் சொல்லுங்கள் சார்.
இந்த கோவிலுக்கு வருவதற்கு மார்க்கம் இரண்டு மார்க்கம். திருவாரூர் வழியாக, அதாவது நன்னிலம், மாயரம், மயிலாடுதுறை வழியாக திருவாரூர் வழியாக வருபவர்கள் நன்னிலம் என்ற இடத்தை அடைந்து நன்னிலம் வழியாக நன்னிலத்திலிருந்து கும்பகோணம் செல்லும் பாதையில் வழியில் இந்த ஆலயம் இருக்கிறது. ஸ்ரீவாஞ்சியம் என்ற புகழ்பெற்ற ஸ்தலத்தை தாண்டி ஸ்ரீவாஞ்சியத்திலிருந்து குடவாசல் செல்லும் வழியில் திருவிடச்சேரி வடவேர் என்ற கிராமம், வடவேருக்கு அடுத்ததாக சாலியமங்கலம் என்ற ஒரு கிராமம். அதிலே நமது கோவிலின் ஆர்ச்சி வளைவு ஆர்ச்சி இருக்கிறது. அதன் உள்ளே சுமார் 1 கிலோமீட்டர் அளவில் அந்த அமைந்துள்ளது இந்த ஆலயம். மறுமார்க்கமாக கும்பகோணத்திலிருந்து வருபவர்கள் கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் குடவாசல் என்ற இடத்தை அடைந்து, குடவாசலிலிருந்து பஸ் தடங்கள் இல்லை, குடவாசலிருந்து ஆட்டோவில் வரலாம். காரில் வருபவர்கள் குடவாசலிலிருந்து நன்னிலம் செல்லும் பாதையில் அதே சாலியமங்கலம் என்ற இடத்தில் இடதுகை பக்கமாக திரும்பினால் சுமார் 1 கிலோமீட்டர் அளவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. மறுமார்க்கமாக கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் தாண்டியவுடன் மாத்தூர் என்ற இடத்திலே ஒரு ரோடு சாலை செல்கிறது. அதாவது அந்த சாலை நன்னிலம், நாகூர், நாகப்பட்டினம் செல்லும் சாலை. அந்த வழியிலே வந்தால் பிளாவடி என்ற இடத்தை அடையலாம். பிளாவடியிலிருந்து பஸ்ஸில் பேருந்தில் வருபவர்கள் பிளாவடியில் இறங்கி ஒரு ஆட்டோ மூலமாக வரலாம். காரில் வருபவர்கள் பிளாவடியில் வலதுகை பக்கம் திரும்பி குடவாசல் ரோடை நோக்கி வந்தால் ஆவணம் பருத்தியூர் என்ற கிராமம் தென்படும். அவ்வாறும் இந்த கிராமத்தை அடையலாம். இந்த ஸ்தலங்களை வழிபடலாம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சி அன்னை வந்து காணப்படுறாங்க. இங்கே வந்து விநாயகர் வந்து காணப்படுறாங்க. இங்கே எல்லாரையுமே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். சில பேர் குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து வாக்குவாதம், ஏதாவது பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமரை புனர்பூச நட்சத்திரத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கும், குடும்ப ஒற்றுமை வந்து மேலோங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட சன்னதி வந்து காணப்படுது. திருவல்லிக்கேணி தலத்தில் இருக்கக்கூடிய தாயார் வந்து எந்த அமைப்பில் வந்து காணப்படுவாங்களோ அதே அமைப்பில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் வந்து மகா சுதர்சன ஹோமம் வந்து செய்யும் பொழுது 1000 மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து கிடைக்கும். மேலும் புதிதாக ஒரு தொழில் தொடங்கும் பொழுது இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்த பிறகு அந்த தொழிலை வந்து நம்ம தொடங்கும் பொழுது லாபகரமாக அந்த தொழில் இயங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னை திருவல்லிக்கேணி தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட அமைப்பிலேயே வந்து இந்த ஆலயத்திலையும் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருவல்லிக்கேணி தலத்தில் இருக்கக்கூடிய தாயாரோட சிலையை வடித்த அதே சிற்பி தான் இந்த தலத்துலேயும் வந்து இந்த மகாலட்சுமியோட சிலையும் வடித்ததாக வந்து சொல்லப்படுது.
மகாலட்சுமி தாயாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாம் வலம் வரலாம். இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாம் வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறையும் நம்ம வந்து பார்த்துடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்தா அதம்பார் ஆலயத்தில் பார்த்துருப்போம். மாரீசன் வந்து மாயமான் ரூபத்தில் வந்து சீதையை வந்து கவர்ந்து செல்கிறதுக்கு வந்து உதவி பண்ணியிருப்பார். அந்த மாரீசன் வந்து கொல்றதுக்காக ராமர் வந்து தோன்றிய இடம் தான் அதம்பார் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே பார்த்துருப்போம். அந்த மாரீசனை வந்து வதம் பண்ண இடம் தான் கொல்லுமாங்குடி அப்படிங்கிற அந்த விவரத்தையும் வந்து அதம்பார் கோயிலோட வீடியோலேயே வந்து பார்த்துருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அதம்பாரில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி அதம்பாரில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணலாம். ராவணன் சீதையை கடத்தி சென்ற பிறகு சீதை இல்லாமல் ராமன் வந்து சீதையை காணமே அப்படின்னு சொல்லி பரிதவித்து நின்ற ஊர் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து பருத்தியூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ராமர்கிட்ட கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லி உரைக்கக்கூடிய அந்த அமைப்பில் இந்த தலத்தில் ஆஞ்சநேயர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ராமர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சீதை, லட்சுமணர் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எதிரி தொல்லைகள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எதிரிகளோட தொல்லையால் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட எதிரியோட வல்லமை வந்து பறிக்கப்படும். நமக்கு ஏற்படக்கூடிய எதிரி தொல்லைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். ராமர் வந்து பரிதவித்து சீதையை காணமே அப்படின்னு சொல்லி வருந்தி இருக்கும் பொழுது ஆஞ்சநேயர் இந்த தலத்துக்கு வந்து கண்டேன் சீதையை அப்படின்னு உரைத்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மனக்குமுறல்கள் மற்றும் சத்ரு உபாதைகள் அனைத்து நீங்கும். மேலும் திருமண தடை நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கல்யாண வரதராஜ பெருமாளே அவங்கவுங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. திருவாரூர் மாவட்டத்தில் பஞ்சராமர் சேத்திரம் வந்து 5 தலங்கள் வந்து காணப்படுது. அந்த பஞ்சராம சேத்திரங்களில் 4 தலத்தை வந்து நம்ம இது வரைக்கும் தரிசனம் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ தரிசனம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பஞ்சராமர் சேத்திரங்கள் வந்து போடப்பட்ட அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை வந்து மேலே வந்து கார்டில் தந்திருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பஞ்சராம சேத்திரங்களில் நம்ம சேனலில் தரிசனம் பண்ணால் 4 ஆலயங்களையும் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த கோயிலோட பட்டாச்சாரியாரோட எண்ணை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி அவரை வந்து தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா தரிசனத்துக்கு வந்து எதுவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.